அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காவல்துறையில் பணிபுரியும் நண்பர்கள் நிறைய நண்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் கோட்டா, டிபார்ட்மெண்ட் கோட்டா ரெண்டுத்துக்குமே எலிஜிபிளாக இருக்காங்க. ஸோ ஃபைவ் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆனவங்க, ஏஜ் லிமிட் உள்ளவங்க ரெண்டு பேருமே என்ன பண்ணலாம் அப்படின்னா ஓப்பன் கோட்டாவுக்கும் எழுதலாம், டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கும் எழுதலாம். ஸோ ஓப்பன் கோட்டாமா எழுதலாமா, இல்லை டிபார்ட்மெண்ட் கோட்டா எழுதலாமா, இல்லை ரெண்டு எக்ஸாமுக்கும் எழுதலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேருக்கு கன்ஃபியூஷன், ஒரே கன்ஃபியூஷனாக இருக்காங்க. ஸோ இந்த பதிவில் ஓப்பன் கோட்டாவில் எழுதுகிற எழுதுகிறவங்களுக்கு என்னென்ன நன்மைகள், என்னென்ன கஷ்டங்கள் இருக்குது, டிபார்ட்மெண்ட் கோட்டா எழுதுகிறவங்க என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது, வேக்கன்சி எதில் அதிகமாக வரும், எதில் கட் ஆஃப் என்ன வரும், ஃபிசிக்கல் எப்படி, ப்ரொமோஷன் எப்படி, ஸோ டிஎன்பியில் ட்ரைனிங் எப்படி, எல்லாத்தையும் பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் எந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி தொடர்ச்சியாக படிங்க, அவ்வளோதான் முக்கியமானது. ஸோ காவல்துறையில் பணிபுரிந்து கொண்டு நீங்கள் எஸ்ஐ ஆகணும் அப்படின்னு நீங்கள் முடிவெடுத்துட்டீங்க அப்படின்னா ஸோ துணிச்சலாக உங்களால் லாஸாக பே போட முடியும்னா போடுங்க, அதனால் எந்த லாஸும் கிடையாது உங்களுக்கு. எம்எல் போட முடிஞ்சால் போடுங்க. உங்கள் லீவ் எடுத்து படிக்க வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் என்ன பண்ணுங்கள், படிங்க, அதுதான் நல்ல ஒரு சான்ஸ். ஸோ நீங்கள் இருபது வருஷம் காவல்துறையில் பணிபுரிந்தாலும் நீங்கள் டேரக்ட் எஸ்ஐ ஆக முடியாது. ஆனால் இந்த ஒரு வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்தினீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக என்ன ஆகலாம், டேரக்ட் எஸ்ஐ ஆகலாம். ஸோ எஸ்ஐ ஆனால் தான் நீங்கள் இன்ஸ்பெக்டர் ஆக முடியும், டிஎஸ்பி ஆக முடியும். ஸோ அப்படிங்கிறதுக்கு நம்ம எதையும் இழக்க நம்ம என்ன பண்ணணும், தயாராக இருக்கணும், துணிச்சலான ஒரு முடிவு எடுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், ஸோ ஃபைவ் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு, டேட் ஆஃப் பர்த் நமக்கு வந்து ஓப்பன் கோட்டாவுக்கு எலிஜிபிளாக இருக்குது. அப்போ நம்ம வந்து ஓப்பன் கோட்டா எழுதலாமா இல்லை டிபார்ட்மெண்ட் கோட்டா எழுதலாமா? ஃபஸ்ட்டு ஓப்பன் கோட்டாவை பொறுத்தவரை நமக்கு எல்லாருக்குமே தெரியும், நமக்கு நூற்றி நாற்பது marks, only G K, psychology, Tamil, English, science, social, economics, polity, sixth to tenth, கூடுதலாக டுவெல்த்து, இந்த ஸ்கூல் புக்கை படித்தோம் அப்படின்னா நம்ம இந்த எக்ஸாமை அடிச்சிடலாம். ஓகேவா? டிபார்ட்மெண்ட் கோட்டாவை பொறுத்தளவுக்கு நூற்றி எழுபது மதிப்பெண்கள், இதை அப்படியே படிக்கணும். கூடுதலாக நம்ம என்ன பண்ண படிக்கணும் அப்படின்னா I P C, C R P C, I E A, P S O, administration நம்ம படிக்கணும். ஸோ இப்போ உங்களை பொறுத்து தான் இந்த டிசிஷன். எப்படி அப்படின்னா, சார் நான் இது வரைக்கும் லாவே நான் படித்ததே கிடையாது சார், பிஆர்எஸ்ல ட்ரைனிங்கில் அப்போ மட்டும் தான் படிச்சிருக்கேன். ஆனால் நான் இப்போ வந்து ஃபைவ் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிட்டேன், நான் ஓப்பனுக்கு எலிஜிபிள், டிபார்ட்மெண்ட்டுக்கு எலிஜிபிள், நான் இப்போ டிபார்ட்மெண்ட் எழுதலான்னு யோசிக்கிறேன் அப்படின்னு மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் நண்பர்கள், உங்கள் முடிவை நீங்கள் மாற்றிக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரப்போகிற வேக்கன்சி அதிகபட்சம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சு தான் வரும். ஸோ ஆயிரம் வேக்கன்சி கால் ஃபார் பண்ணாலும் அதிகபட்சம் டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு இருபது சதவீதம் தான், டுவெண்ட்டி பர்சன்டேஜ். ஸோ இந்த ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு நம்ம ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா ஹண்ட்ரட். ஸோ இந்த ஹண்ட்ரட் வேக்கன்சி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட குரூப் ஒன் உள்ள காம்படிஷனுக்கு ஈக்குவலானது. என்ன சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? இந்த ஹண்ட்ரட் வேக்கன்சியில் பிஎஸ்டிஎம் கிடையாது, ஸ்போர்ட்ஸு கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒன்லி ஒரே ஒரு இது male men woman community category. So இந்த குறைவான ரிசர்வேஷன்லேயே நம்ம தனித்தனியாக பிரித்து பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ரொம்ப குறைவான பணியிடங்கள் தான் வரும். ஸோ இது ஒரு மேஜர் டிராபேக். நம்ம போட்டியிட போவதற்கான நமக்கு ஒரே ஒரு வேக்கன்சி இருந்தாலும் நம்ம போட்டியிடுவதற்கு தயார், நம்ம பாஸ் பண்ணிவிடுவோம். இருந்தாலும் ஒரு ஐம்பது சதவீதம் கஷ்டப்பட்டு லாஸ் ஆஃப் பே போட்டு படிக்கிறோம், எம்எல் போட்டு படிக்கிறோம், லீவ் போட்டு படிக்கிறோம். அப்படிங்கிறப்ப கட்டாயமாக பாஸ் ஆக வேண்டும் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் இருக்க நம்ம இந்த டிசிஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே இங்கே நானூறு வேக்கன்சி வரும். இது நம்ம ஏற்கனவே படித்தது தான். ஸோ இதையும் நம்ம படித்து தான் ஆகணும். டிபார்ட்மெண்ட் கோட்டாலாம் என்ன பண்ணி தான் ஆகணும், இதையும் படித்து தான் ஆகணும். ஸோ நான் லாவே இது வரைக்கும் நான் படிக்காமல் புதுசாக நான் லாவை படித்து நூறு சதவீதம் நான் வெற்றியை தீர்மானிக்க முடியும் அப்படின்னா, சார் நான் சைக்காலஜியில் ஸ்ட்ராங்காக இருக்கேன் சார், ஜிகேல ஸ்ட்ராங்காக இருக்கேன், நான் அன்றைக்கி வச்சாலும் இந்த நூற்றி நாற்பது ஓப்பன் கோட்டா அவ்வளோதான் படிச்சுட்டேன், லா மட்டும் தான் சார் படிக்கணும் அப்படின்னா இனிமேல் நீங்கள் லாவை படித்து நீங்கள் என்ன பண்ணலாம், அடிச்சிடலாம். ஆனால் சைக்காலஜிலையும் ஸ்ட்ராங் இல்லாமல், இங்கிலீஷ்லையும் ஸ்ட்ராங் இல்லாமல், தமிழ்லையும் ஸ்ட்ராங் இல்லாமல் நான் இனிமேல் புதுசாக லாவை படித்து நான் டிபார்ட்மெண்ட் கோட்டா எழுதுவேன் அப்படின்னா கொஞ்சம் கொஷின் மார்க் தான். என்ன சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? இதில் வேக்கன்சி அதிகம், அதில் நம்ம போட்டி போடலாம். ஆனால் இதில் என்ன அப்படின்னா கட் ஆஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா minimum one twenty five plus வருது, நல்லா தெரிஞ்சுங்க. இதுலேயும் கட் ஆஃப் என்ன தான் வரும் அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி தான் வரும். ஸோ ரெண்டு இதுக்குமே போட்டித்தன்மை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. இதுலேயும் பெண்கள், குறிப்பாக பெண்கள் பொறுத்தளவுக்கு இந்த இருபது சதவீதத்தில் நமக்கு அதிகபட்சம் முப்பது வேக்கன்சி வரும். ஹண்ட்ரடில் முப்பது வேகன்சி வரும். அந்த முப்பதில் கம்யூனிட்டி வைஸ் பிரிக்கிறப்ப ரெண்டு வேகன்சி மூணு வேகன்சி தான் வரும். சப்போஸ் உங்களுக்கு பிஎஸ் டீம் இருந்தாலும் எதுவுமே நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் ஓப்பன் கோட்டாவில் நீங்கள் போலீஸாக இருந்தாலும் என்ன என்ன பண்ணலாம், பிஎஸ் டீம் யூஸ் பண்ணலாம், வேகன்சி அதிகமாக இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் ஓப்பன் கோட்டாவுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், ஃபிசிக்கல் பண்ணணும். இந்த ஓப்பன் கோட்டாவில் ஃபிசிக்கல் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு முக்கியமானது. இந்த ஃபிசிக்கலில் நீங்கள் பதினஞ்சு அடிச்சே ஆகணும், நல்லா தெரிஞ்சுங்க. ஃபிசிக்கல் என்ன பண்ணி ஆகணும், ஓப்பன் கோட்டாவை எழுதணும் அப்படின்னா நீங்கள் பதினஞ்சு அடிச்சே ஆகணும். இங்கே நீங்கள் வெறும் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் ஓடினா போதும்.
சார் நான் உமன்ஸாக இருக்கேன், ஃபைவ் இயர்ஸ் கம்ப்ளீட்டடு, லாவை வந்து நான் ஓரளவுக்கு படிச்சிருக்கேன் சார், நான் இன்னும் ஒரு வாட்டி படித்தேன்னா படிச்சிருவேன் சார், சைக்காலஜி நல்லா ஒர்க் அவுட் பண்ணுவேன் சார், tamil இங்கிலீஷ் நான் இனிமேல் படிச்சேன்னா ப்ரிப்பேர் பண்ணிவிடுவேன் சார் அப்படின்னு நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் டிபார்ட்மெண்ட் கோட்டா ப்ரிப்பரேஷன் பண்ணலாம். ஏன் அப்படின்னா டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் உமன்ஸுக்கு கட் ஆஃப் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், பத்து கொஸ்டின் கம்மியாக இருக்கும். நீங்கள் மென்னுக்கு ஈக்குவலான கட் ஆஃப் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் எஸ்ஐ ஆகலாம், ஜென்ரல் கோட்டாவிலே போகலாம். ஸோ இந்த கண்டிஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. So I P C, C R P C, I A, P S O, administration இது எல்லாத்தையும் படித்து முடித்து ரீசெண்ட் அப்டேட்ஸ்லாம் படித்தா தான் நீங்கள் எண்பதுக்கு எழுபது மார்க் எடுக்கணும். ஸோ இந்த எண்பதுக்கு எழுபது எடுத்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் எடுத்தீங்க அப்படின்னா எடுத்துடலாம். ஆனால் அந்த லாவை மட்டுமே நீங்கள் ரெண்டு மாதம் படித்தா எடுத்துடலாம். லாவை மட்டுமே என்ன பண்ண முடியாது, ரெண்டு மாதம் நம்ம படிக்க முடியாது. ஸோ சைக்காலஜி, tamil, இங்கிலீஷ்லாம் படித்து தான் ஆகும். ஸோ டிஎன்பியில் ட்ரைனிங்கில் சப்போஸ் நீங்கள் ஃபைவ் டுவெண்ட்டி பர்சன்ட் கோட்டாவில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரொமோஷன். அங்கே நீங்கள் உங்கள் டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் நீங்கள் தான் லாஸ்ட் மார்க் எடுத்திருக்கீங்க. அங்கே டிஎன்பியில் ஒரு எக்ஸாம் வைப்பாங்க, அந்த எக்ஸாமில் நீங்கள் தான் லாஸ்ட் மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னாலும் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு என்னது ப்ரொமோஷன். அவங்க ஓப்பன் கோட்டாவில் டாப் மார்க் எடுத்தாலும் உங்களுக்கு அப்புறம் தான் அவங்க ஓப்பன் கோட்டாவில் ப்ரொமோஷன். ஏன்னா ஏஜ் ரொம்ப இதாக இருக்குது சார் அப்படின்னா சப்போஸ் நீங்கள் வந்து இப்போ தான் two thousand seventeen batch, eighteen batch, இப்போ தான் ஃபைவ் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிருக்கு, நீங்கள் டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் போனீங்க அப்படின்னா சீக்கிரமாக ப்ரொமோஷன் ஆகி நீங்கள் வந்து ஏடிஎஸ்பி லெவலில் போகலாம். ஸோ அந்த ப்ரொமோஷன் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஈஸியாக போகலாம். சார் ரெண்டு எக்ஸாமும் எழுதலாமா, ஓப்பன் கோட்டாவும் டிபார்ட்மெண்ட் கோட்டாவும் எழுதலாமா அப்படின்னா அதிகபட்சமாக ரெண்டு எக்ஸாம் அப்ளை பண்ணி பாஸ் பண்ணவங்க வந்து ரொம்ப ரேர். இன்டர்வியூக்கு போனதில் அதிகபட்சம் ஒரு அஞ்சு பேர் தான் இருப்பாங்க. நான் ஒவ்வொரு பேட்சும் பார்த்தாச்சு, ரெண்டு இது ரெண்டு இதுலேயும் பாஸ் பண்ணி போகிறவங்க எத்தனை பேர்? ஒரு அதிகபட்சம் அஞ்சு பேர் பத்து பேர் தான். அப்படிங்கிறப்ப ரெண்டுத்தையும் கான்சன்ட்ரேஷன் பண்ணாமல் டிபார்ட்மெண்ட் கோட்டா அப்படின்னா department quota full and full concentration பண்ணுங்கள். ஓப்பன் கோட்டா அப்படின்னா open quota full and full concentration பண்ணுங்கள். சார் நான் இப்போ தான் சார் படிக்க போகிறேன், லாவே படிக்க போகிறேன் அப்படின்னா தயவு செய்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஓப்பன் கோட்டா தயாராகுங்கள். ஸோ நான் ஏற்கனவே டிபார்ட்மெண்ட் கோட்டா தான் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கேன் சார், ஓரளவுக்கு ஐடியா இருக்குன்னா டிபார்ட்மெண்ட் கோட்டா ப்ரிப்பேர் பண்ணுங்க. சார் நான் ஃபிசிக்கல் என்னால் பண்ண முடியாது சார், எனக்கு கால் ஃப்ராக்சர் ஆகிருக்கு சார், கீழே விழுந்து உடஞ்சிட்டு அப்படின்னா நீங்கள் டிபார்ட்மெண்ட் கோட்டா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் நீங்கள் அனாலிசிஸ் பண்ணி அதுக்கப்புறம் டிசிஷன் எடுத்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்ணாமண்ணான்னு படித்து தேவையில்லாமல் என்ன பண்ணாதீங்க, உங்கள் டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ மைண்ட் அப்செட் ஆகிடும் நமக்கு. பிளான் பண்ணிவிடுங்க, திட்டமிடுங்க, அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்மளால் எது முடியும் புரிஞ்சுச்சா உங்களுக்கு? சார் எனக்கு சைக்காலஜி சுத்தமாக வராது சார், லா நல்லா படிப்பேன் சார், டிபார்ட்மெண்ட் கோட்டா படிங்க. ஸோ உங்களுடைய குவாலிட்டி உங்களுக்கு தான் தெரியும். இதெல்லாம் drawbacks and plus and minus. So physical இல்லாமல் இருக்கிறது, ஃபிசிக்கல் இருக்கிறது, ஸோ கட் ஆஃப் அதிகமாக இருக்கிறது, கட் ஆஃப் குறைவாக இருக்கிறது, வேகன்சி கம்மியாக இருக்கிறது, வேகன்சி அதிகமாக இருக்கிறது, இதெல்லாம் ஒரு புரிதல் ஏற்படுத்திட்டு ஒரு பிளான் பண்ணி திட்டமிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், படியுங்கள். ஸோ இன்றிலிருந்து படிக்க ஆரம்பிங்க. நம்முடைய ARIYANAI POLICE ACADEMY சார்பாக உங்களுக்கு department quota plus open quota ரெண்டுத்துக்குமே online classes, offline classes, test batches எல்லாமே போயிட்டுருக்கு. ஜாயின் பண்ணி படிங்க. அடுத்த பகுதியில் நம்ம என்ன பண்ணுவோம், சந்திப்போம். உங்கள் அனைவருக்கும் ARIYANAI POLICE ACADEMY சார்பாக வெற்றி வாழ்த்து நண்பர்களே. நன்றி, வணக்கம்.